அல்லவா தொட்டு தாலி கட்டி கணவர் என்னை வேண்டாம் என்று உதறி தள்ளிய பிறகு இந்த பாவி நான் உயிர் வாழக்கூடாது.
அது மாதிரி
அதை தெரியும் மலை உச்சிக்கு சென்று என் உயிரையே விட போகிறேன். அம்மா, இந்த பாவி நான் உன்னை தேடி வரத்தாயே, என்னை ஏற்றுக்கொள் தாய்.
கனிமொழியே,
ஐயா, இந்த அடர்ந்த கானகத்தில் கனிமொழி என்று என் பெயரை உச்சரிப்பது நீங்கள் யார் ஐயா?
இந்த அழகான காட்டிலே நான் ஒரு கருத்து முகமுடி.
நீ ஒரு கருத்த முகமடி.
ஆமா, அப்படி இருக்கும்போது இந்த அழகான காட்டிலிருந்து உன்னுடைய நாட்டை நான் நோக்கி பார்த்தேன். எப்போது உன்னை நான் பார்த்தேனோ அன்று முதல் கொண்டு இன்று நாள் வரை என் மனதிலே பெருத்த ஆசை ஒன்று.
என்னங்க ஆசை?
என்ன தெரியுமா? உன்னை கட்டி அழிக்க வேண்டும், ஆசை வார்த்தைகளை வந்து பேச வேண்டும், உன்னை நான் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை ஆண்டு காலமாக தவமாய் தவிர்க்கிற தெரியுமா?
அடக்காம வெறி கொண்டதாய் நான் யார்? எப்பேற்கொண்டவர்? ஒரு கோட்டையை கட்டி அள பிறந்தவன். அது மட்டும் இல்லாமல் நான் யார்? நிறைவாத கர்ப்பிணி அல்லவா? என்னை தொட்டு தாலி கட்டி கணவரை என்னுடைய உள்ளத்திலும் அவருடைய ரத்தத்தை என்னுடைய கர்ப்பத்திலும் சுமந்து கொண்டிருக்கிறேன். அப்ப இருக்கும்போது கட்டி கணவன் உயிரோடு இருக்கும்போது மாற்றான் ஒருவருடைய எந்த ஒரு பெண்ணாவது நினைத்து பார்ப்பார்களா? அட பாவி, நீ காண்பது பகல் கனவு, அது ஒரு காலம் பலிக்காது. வந்த வைய பார்த்து பண்ணினா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது.
கர்ப்பிணியா?
ஆமாண்டா, ஆமாண்டா.
நிறமாத கர்ப்பிணியா? பரவாயில்ல. ஏனென்றால் எனக்கு சௌகரியமா போச்சு. நம்ம எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், தாலி கட்டிக்கணும், குழந்தை குட்டி கட்டுக்கணும். ஏய், அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கணவன் இருந்து விட்டால் என்று நிறுத்திக்கோ.
ஐயா,
ஏய், இந்த கருவுக்கு நான் அப்பனாகிறேன்.
அட பாவி, நீ சொல்வது முறைதாடா. நான் ஒரு மாற்றான் தோட்டத்து மல்லிகை அல்லவா?
என்ன சொன்ன?
மாற்றான் தோட்டத்து மல்லிகை அல்லவா?
ஒரு பைத்தியக்காரி மாற்ற தடுத்து மல்லிகை வழக்கம்.
வணக்கமா?
அதுபோல் அணில் கழித்த பழத்துக்குத்தான் ருசி அதிகம் என்று உரைப்பார்கள். உன்னை ருசிக்கே வந்திருக்கிறேன். நெடுநாட்கள் ஆசை, உன்னை ருசிக்காமல் விடவே மாட்டேன்.
அட காம வெறி கொண்ட நாயே, உன் எண்ணம் ஒரு காலம் நிறைவேறாதுடா.
கனிமொழியே, உன்னை பார்த்த உடனே என்ன மனப்பட்டதையே மாறிவிட்டது.
என்னடா? ஐயா, உன்னை பார்த்த உடனே என் கால்கள் ரெண்டு நடுங்குது ஐயா. என் உள்ளமோ பதறுகின்றது ஐயா. ஐயா, உங்களை பார்த்த உடனே எனக்கு பயமா இருக்குது ஐயா.
பயப்படாத, பயப்படாத, பயப்படவே பயப்படாதே.
நான் பயப்படக்கூடாது.
ஆஹா, நான் இருக்கிறேன்.
யா எப்படி?
எதற்காக தெரியுமா? என்னுடைய தோற்றத்தான் கருத்த உருவமாக இருக்கிறது,
உன்னுடைய தோற்றம் தான் கருத்த
உருவமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய உள்ளமாகப்பட்டது குழந்தை போல.
குழந்தை போலையா?
ஆமா, நீ என்ன தெரியுமா செய்யற?
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நான் என்ன செய்யணும்?
என்னுடைய குழந்தைமாக உள்ளமாகப்பட்டது நீ மாறு மீதும் தோல் மீதும் தோல் மீதும் போட்டு தாளாட்டினே கிடக்கலாம்.
நீ வந்து குழந்தை குழந்தை மாதிரி உன்னை வந்து நான் என் மார் மேலேயோ தோல் மேலேயோ தொட மேல போட்டு தாளாட்டணும்.
கம்முன்னு இருப்பேன். ஒரு வாரமா இல்ல பத்து நாளா இல்ல மாச கணக்கா இல்ல வருஷ கணக்குன்னு வச்சு என்ன தாளாடி நடந்தான்னு வச்சியா கம்முன்னு இருப்பேன்.
நாயே நாயே, நன்றி கெட்ட நாயே, நீயும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவதானே. அப்ப இருக்கும்போது உனக்கு மனசாட்சி என்பதே கிடையாது.
நான் தாய் வயிற்றுல பிறந்தாலோ நாய் வயிற்றுல பிறந்தாலோ இல்ல வரம் போறோம் போந்தனோ எதெல்லாம் கேட்டாங்களா?
உனக்கு காமம் என்பது பிறந்து விட்டால்
எனக்கு காமம் என்று பிறந்து விட்டால் அக்கா தங்கை என்று பார்க்க மாட்டேன். ஏன் கண்ணு பெண்கள் என்று பார்க்க மாட்டேன். நிறமாத கற்பு என்று பார்க்க மாட்டேன். ஏன் இவளை ஏன் சுத்தி பேசணும்?
என்னடா
ஏன் இந்த நடக்கும் கேள்வி வந்தாலும் கூட விட மாட்டான்.
அட பாவி,
மோசமான பையன் நான்.
வெறி பிடித்த நாயை விட மோசமானவன் போல தெரிகிறது.
அந்த நாயத்தை வந்து என்ன
ஐயா
கனிமொழி நான் சொல்வதை முத்தம் தந்து விட்டால் உன்னை உயிரோடு விடுகிறேன்.
என்னை விட்டுடுங்க, ஏதுங்க? டேய், உன் என்ன ஒரு காலம் நிறைவேறவே நிறைவேறாதுடா.
நிறைவேறதா?
ஆமாண்டா. சல்லோமியா
சலோமியா
சுட்ட கதிர் போரிடா, குத்தும கருவாடிடா, வாடா பாருடா, வர செய்த பாருடா. ஐயா ஐயா, இரவில் ஆட்ட போடும் லைட்டோ கண்ணுக்காரி, கிளிசல் சிவப்புக்காரி, தங்கு கழுத்துக்காரி, இரவில் ஆட்ட போடும் லைட்டோ கண்ணுக்காரி, இவ சூறாங்கனி கைய ஏன் அந்தோணி ஏன் அந்தோணி ஏன் கதைய சொல்லும் ஐயா. கண்ணோ காரைக்குடி ஐயா
பாடமா போச்சு நம்மளுக்கு.
ஐயோ,
நான் எங்கடா கஷ்டப்படுத்திருப்போம், அதுக்கு நீ பாத்துக்கிறியா? விடவே மாட்டேன், விடவே மாட்டேன். திருநாட்டத்தில் மீது
கண்ணோ காரக்கொடி,
மீது
இது வீணாங்கடா கையில் சிக்காதடா, இது ரெக்க வச்ச பப்பாலுடா. இது வீணாங்கடா கையில் சிக்காதடா, இது ரெக்க வச்ச பப்பாலுடா. மனக்கு பாரு இத.
எச்சரிக்கையா?
ஆமாண்டா,
உன்னை விடுவேடா, விடவே மாட்டேன்.
என்னடா செய்ய போற?
மொத்தம் வந்து விட்டால்
ஆண்டவா, கண்ணா, கார்மேக வண்ணா, கோவிந்தா, கோபாலா, ஆண்டவா, உன்னையே காலையும் மாலையும் வணங்கி வந்தது உண்மையானால் என்னை காப்பாற்ற வரமாட்டாயா ஈசா, கைலை வாயு நேசா?
நம்மளுக்கு அந்த மாதிரி பேர் சொன்னாதான் பிடிக்கிறது கிடையாது.
ஆண்டவா, இந்த பாவிடமிருந்து என்னை காக்க வரமாட்டாயா ஆண்டவா?
யார கூப்பிட்டு?
ஆண்டவனை கூப்பிட்டேன்.
ஆண்டவன் கடவுள் இருக்கிறானா?
ஆமாண்டா. டேய், மனிதனுக்கு மீறிய தெய்வ சக்தி ஒன்று இருப்பதனாலதான் பொழுது விடியுது, பொழுது சாயுதுடா.
அப்படி இருக்கையிலே உன்னை நான் கைப்பறிக்க போகிறேன். அந்த ஆண்டவன் உன்னை காப்பாற்றணும்.
கோவிந்தா நாராயணா பகவானே.
உலகத்துல தெய்வம் இருப்பது உண்மையானால் காலையும் மாலையும் அந்த ஆண்டவனை நான் வழிபட்டது உண்மையானால் என்னை காக்க அந்த ஆண்டவன் வருவாரடா.
கடவுள் இருக்கிறானா?
ஆமா, நிச்சயமா.
உன்னிடத்துல?
டேய், அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிடம் இருப்பார், என்னிடம் இருப்பார், காத்திலும் இருப்பார்.
ஓஹோ, அந்த கடவுளை இப்ப நீ கூப்பிடு, நான் பார்த்துட்டு உன்னை கம்முன்னு விட்டு போயிடுறேன்.
ஆமாண்டா. ஈசா, கைலை வாயும் ஈசா, இந்த பாவியை காக்க வரமாட்டாயா?
கடமையை கழிவட கருதி தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்ய வந்த எவனை காலால் எட்டு மணித்தால ஈசன் அவன் உனக்கு ஆண்டவனா?
சைலன்ஸ். ஆமாண்டா, ஆண்டவன் தாண்டா.
தான் படைத்த மகள் ஊர்வசி மகள் என்று பாராமல் கற்பழிக்க துணினாலே முகம் நான்கு படைத்தவன், நான்கு பேர்களுக்கு அதிபதி அவன் ஆண்டவன்.
அட பாவி, உன்னையும் என்னையும் உலகத்தையும் படைத்து நமக்கு என்னென்ன என்று படைக்கும் தொழிலை செய்து கொண்டிருக்க அந்த நான்முக கடவுள கடவுள் தாண்டா.
அடி அவன் எங்க கடவுள்?
ஏய், தன்னுடைய குரு என்று தெரிந்திருந்தோம். குருவின் மது மீது ஆசைப்பட்டாலே இந்திரன் ஒரு யோனிக்காக உடல் முழுவதும் யோனியாக போக கடவுளை சாபத்தை பெற்றாலே.
அட பாவி, அதெல்லாம் தெய்வீக ரகசியம்டா, ஆண்டம் லீலைகள் அதெல்லாம்.
ஆஹ் அதெல்லாம் அப்புறம் சொல்றாரு லீல. ஏய், தாயை போல தாழ் வடிவில் நிறுத்தி, தாயை போல தாழ வடிவில் நிறுத்தி நடுத்தில் உட்காத விநாயகர், வாயு வயிறு தெரியாத பையன், மூஞ்சி வயிறுல தெரியாத பையன், கம்யூனிட்டி அம்மா போல பொண்டாட்டி ஓனா ஆத்தா உனக்கு
அட பாவி, இந்த உலகத்திற்கே முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமனை எது சொல்ல வேண்டும்?
உலகத்திலே முதல் முதலாக பிறந்ததாலே முதல் கடவுள் என்று வழங்குறீங்க.
ஆமா,
ஆனா அம்மா போல பொண்டாட்டி ஓனா ஏன் கேட்டான்?
அடப்பாவி,
அந்த கேட்டான், ஏடி கேட்டான், ஏண்டி கேட்டான்? ஏய், இன்னொன்னு சொல்ற நல்லா கேட்டுக்கோ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? அதெல்லாம் ஆண்டவன் லீலைகள்.
ஆண்டவன் லீலைகள்.
கேட்டுக்கும்பா, ஏம்பா கேட்டுக்குங்க. அவங்க பண்ணதெல்லாம் ஆண்டவன் லீலையா?
ஆமாண்டா, அடுத்த உன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது தவறுதானே?
ஏய், தவறு தானா நீ சொல்ற?
ஆமா,
சரி, நானும் ஒத்துக்கிறேன். ஏய், அன்னைக்கு பொண்டாட்டி தலைமையில தூக்கி வச்ச ஆண்டவன் சிவன்.
சிவன்
அடுத்து பொண்டாட்டி அனுபவம் சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன்.
சிவன்
அவன் செஞ்சா தப்பு, அவன்லாம் செஞ்சுட்டான். ரெண்டு ரெண்டு வச்சுக்கலாம், மூணு மூணு வச்சுக்கலான்ட்டு. இப்ப நாங்களாம் வச்சுக்கினா பாரு பா, கேட்டுங்க, தெரியுங்க ரகசியமா.
தெய்வீக ரகசியம் அதெல்லாம்.
ஏய்,
திருவிளையாடல், திருவிளையாடல்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேசுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவன்லாம் வச்சுக்கலாம் ரெண்டு, நாங்க வச்சுக்கினா நாங்க இந்த தெருவே நடந்து போனா எங்களுக்கு என்ன பேரா? அதான் போறான் பார், அத்தும் பொண்டாடி வச்சுங்கிறவன். இந்த வரான் பார், அத்து குடும்பத்தை கெட்டுவன்.
பொறுக்கி, பொறம்போக்கு, திருட, கேப் மாறி, முள்ள மாறி.
பொறுக்கி, புறம்போக்கு, கேட்பாரு. செவிடியா புள்ளன்னு கூட சொல்றாங்க.
ஆமாண்டா,
தாலி அறுத்த பையன், தாலி அறுத்த பையன்.
என்னையாப்பா கிளீனா சொல்ற பாரு. ஏன்னா நீ அதை அனுபவப்பட்டுக்கிற
கினினா கினினா சொல்ற பாரு, கினினா கினினா.
கிளீனா. என் வாய் வார்த்தை தான் உனக்கு தெரியல. ஏண்டி பண்ண இப்படி மாட்டுறாங்க?
வை விடுடா வீட்டுக்கு.
அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இல்ல ரெண்டு பொண்டாட்டி, யாருக்கு இல்ல அந்த முருகனுக்கு
அண்ணா கண்ணா, கார்மிக பண்ணா, கமல பண்ணா, நீலவதிரோதனா, அச்சுதா, பரந்தாமா, பார்த்திபா, வைகு வைகுந்தவாசா, லட்சுமி சமேதா, என்னை யாருக்க வரமாட்டாயா கோபால கண்ணா?
அவன் பெத்து போட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன ஒரு பேர் வச்சு ரெண்டு பேர் வச்சு அதெல்லாம் பார்த்து நடக்க திருவேன். நூத்தி எட்டு நாமதேவம் அந்த கரிமொழி பையனுக்கு, அந்த ஆடு தேச பையனுக்கு.
அடப்பாவி, ஆண்டவனை எப்படி சொல்ல வேண்டும்? அடப்பாவி,
அவன் மேய்க்கிற ஆடு கருப்பு,
கருப்பு.
அவன் இருக்கிற நிறமோ கருப்பு,
அவர் கையில் ஏந்தோ செங்கோலும் கருப்பு,
அதுவும் கருப்பு. அவன் குடிக்கிறான் பாரு கூ,
அந்த பானையும் கருப்பு,
அவன் குடிக்கிற கூ கூட கருப்பு தான்.
அது பழைய கம்புல இடிச்ச கூழ். ஆமா, ஊறுகாயும் கருப்பு,
அவன் தோட்டு நக்கறான் பாரு, அந்த ஊறுகாய கருப்பு. அவன் போத்திக்கிட்டு படுக்கிறான் பாரு, அந்த சால்வை கருப்பு.
அந்த தாழ்வையும் கருப்பு. மொத்தத்துல உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பு.
இருக்கு. கடவுளை பத்தி பேசுகிறான். கடவுளை கடவுள் எங்க இருக்கிறான் கடவுளை? யாருக்கு ரெண்டு? அந்த முருகனுக்கு இரண்டு, அந்த விஷ்ணுவுக்கு இரண்டு, அந்த சிவனுக்கு இரண்டு, அந்த விநாயக பெருமானுக்கு இரண்டு. ஆனா பாமர மக்கள் எல்லாம் காட்ட பிரம்மச்சாரி நினைச்சுக்கிறாங்க. அந்த
ஐயோ கோவிந்தா, கோபால கண்ணா, கமல கண்ணா, அண்ணா, ஆண்டவா,
அவன் பேர் மட்டும் சித்தி முக்தி என்று இரண்டு மனைவிகளாம். அப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல கட்ட பிரம்மச்சாரி நினைச்சுக்கிறாங்க, ஏமாத்திங்க இருக்கீங்களா? யார்
என்னை விட்டுடுடா. முடியாது முடியாது முடியாது.
ஏய்,
போதும் போதும் செல்லடி. புதிய நாடுகளே போதும் போதும் செல்லடி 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 செல்லடி. புதிய நாடுகளே போதும் போதும் செல்லடி.
ஆண்டவா, அட பாவி, அவர்கள் யார் தெய்வத்துக்கு சமமானுங்க.
சத்தியமா நான் ஒரு தப்பா என்னைக்குமே நான் பேசவே மாட்டேன்.
ஆமா,
போன்ல ஒன்னா திட்டுவேன் நான். இதெல்லாம் திட்ட மாட்டேன்.
என்னை விட்டுடுடா.
ஏய், எப்படியா
அட பாவி, என்னடா கண்ண பொண்டாட்டி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
கட்டம் போட்டாச்சு மட்டும்தான். எப்படி தெரியுமா?
என்னடா?
சட்டப்படி பார்த்தா மறுபடி பார்த்தா நான் தான் உனக்கு தாலி கட்டிக்கணும்.
ஆ, கட்டுவேன் கட்டுவேன்.
உண்மையா சொல்றேன். அந்த தேவடியா பையன் கட்டிட்டா அதனால நான் ஏமாந்து போய் நிக்கிறேன்.
அடப்பாவி, அவரையே நான் உள்ளத்துல நினைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
மாட்டான்.
வாழ்ந்தா அவர் கூட தான் வாழ்வேன், இல்லடா இந்த மண்ணில போய் சேர்ந்துருவேன்.
இன்றைக்கு நீயா நானா என்று
ஆண்டவா, கண்ணா, கார்மேக வந்தா என்னை காக்க வர மாட்டாயா? கோவிந்தா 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 கோவிந்தா. ஐயா, என் வாழ்க்கையில் நடந்த கதையை நான் சொல்லட்டுமா? நான் யார் தெரியுமா? எப்பேர் கொண்டவர் தெரியுமா? ஐயா, முல்லை நாடு ஒரு நாடு இருந்தது. அந்நாட்டு மன்னர் சீர்செல்வாக்கு ஆட்சி செய்து வந்தார். அப்படி ஆட்சி செய்து வர வேளையில் ஐயா, சென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா?
அது திசை மாறி போவதுதான் பொதுமை அல்லவா?
செந்த
செந்தமிழும் தாய் வீடு மதுரை அல்லவா?
அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா?
நான்
நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? தென்றலுக்கு தாய் வீடு
பொதிகை அல்லவா? அது திசை மாறி போவதுதான் பொதுமை அல்லவா?
அது திசை மாறி போவதுதான் பொதுமை அல்லவா?
செந்தமிழும் தாய் வீடு மதுரை.
செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா? அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா?
நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா?
நான் இன்னும்
நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா?
எங்களுக்கு தாய் வீடு புதுமை அல்லவா?
நான் வலது காலை எடுத்து வைத்து வந்த வேலைதான் வீடு வாசல் நிழல் கொடுக்கும் தென்ன சோலைதான்.
உன் வீடு வாசல் நீர் கொடுக்கும் தென்னஞ்சோலைதான். நான் வலது காலை எடுத்து வைத்து வந்த வேலைதான். உன் வீடு வாசல் நீர் கொடுக்கும் தென்னஞ்சோலைதான்.
ஓர் நிமிடம் கூட நீயும் நானும் பிரிந்ததில்லையே.
நம் பிரிவு என்னும் சொல்லை கூட அறிந்ததில்லையே. நேற்றல்ல இன்றல்ல நெடுங்காலம் விலகாது சொந்தம். மூச்சென்ன பேச்சென்ன நீ இன்றி எனக்கேது பந்தம்.
நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா?
இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா?
நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா?
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா?
அது திசை மாறி போவதுதான். ஆ, நல்ல நேரத்துல அந்த கொடிவனிலிருந்து என்னை வந்து காப்பாத்திட்டீங்க. அப்பா, நான் யார் தெரியுமா? எப்பேர் கொண்டவள் தெரியுமா? என் வாழ்க்கையில் நடந்த கதையை சொல்லிக்கிட்டே பாரு, நீங்க கேட்டுக்கிட்டே வரீங்களா? அமைதியா இருந்தாதான்ப்பா சொல்லுவேன்.
அப்படியா? சைலண்ட், கொஞ்சம் அமைதி அமைதி அமைதி. அம்மா, இந்த கானகத்தில வந்து படுபாய்க்கப்பட்டவன் உன்னை துரத்தி வருகின்றான்.
அப்பா,
நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றான். இந்த நேரத்தில் அவன் எதற்கு உன்னை துரத்தி வருகின்றான்?
ஐயா, முல்லை நாடுன்னு ஒரு நாடு இருந்தது.
முல்லை நாடு.
அந்நாட்டு மன்னர் சீர் செல்வப்பா ஆட்சி செய்து வந்தார்.
ஆமா.
அப்படி ஆட்சி செய்த வர வேளையில் அன்று ஒரு நாள்.